மகர ராசிக்கு 7இல் குரு உச்சம். 7ன்னா மனைவிக்கான இடம் இல்லை, கணவனுக்கான இடம். மகர ராசி பெண்ணாக இருந்தால் கணவன், மகர ராசி ஆணாக இருந்தால் மனைவி. குரு உச்சம். இந்த குரு பகவான் ஏன் உச்சம் உச்சம் சொல்கிறேன்னாக்கா, அவரை மாதிரி ஒரு நல்லதை வேறு யாராலும் செய்ய முடியாது. மகர ராசிக்கு 9ஆம் இடத்தில் சுக்கிரன் நீச்சப்பட்டு பரிவர்த்தனை யோகப்பட்டு நீச்சபங்க ராஜயோகத்தை கொடுக்குறார். 8ல் கேது, 2இல் சனி பகவான் ராகு. டெம்பரவரியாக இருந்தாலும் அவர் ராசியாதிபதியினால் தனசில பணம் கொஞ்சம் சிக்கனமாக செலவு பண்ணுங்கள். தன குடும்பஸ்தானம், யார்கிட்டையும் குடும்பத்தில் பிரச்சனை வேண்டாம், மனஸ்தாபட. குரு நன்னா இருக்கிற வேறு, இந்த கிரக நிலை வேறு. அப்போ கொஞ்சம் டேக் கேர் ஹெல்த்து, டென்ஷனே ஆகாதீங்க. பணம் ஜாக்கிரதை செலவு பண்ணுங்கள், தேவைக்கு செலவு பண்ணிக்கோ. அனாவசியமான செலவு தேவையில்லை, கட் பண்ணி தூக்கி கடாய்ச்சிருங்க, கரெக்டாக போயிடும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குரு பார்க்கச்சே உடல்.